கதை நேரம்.
பழமொழி கதைகள். விவசாயியின் கோபம். நம்ம இந்திய நாட்டுல தெலுங்கானா அப்படின்னு ஒரு மாநிலம் இருக்கு. அங்க விசாகப்பட்டினம் அப்படிங்கிற ஊரும் இருக்கு. இந்த விசாகப்பட்டினத்துக்கு பக்கத்துல இருந்த கிராமம் ஒண்ணுல விவசாயி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. இவருக்கோ ஒரு பெரிய விவசாய நிலமும் இருந்துச்சு. அதுல இவர் நிறைய பயிர்களை எல்லாம் வளர்த்து அறுவடைக்கு அதை தயாராகவும் வச்சிருந்தாரு. இப்படி இருந்த சமயத்துல இவரோட கிராமத்துல இருந்த நிறைய காக்காய்கள் எல்லாம் இந்த தானியங்களை கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. இத பார்த்த இந்த விவசாயிக்கோ ரொம்ப கோபம் வந்துருச்சு. உடனே அங்க இருந்த இந்த காக்காய்களை எல்லாம் ஓட்டுறதுக்கு இவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஆனா எவ்வளவு விரட்டியும் கூட இந்த காக்காய்கள் எல்லாம் அவரால விரட்டவே முடியல. சரி, இந்த காக்காய்கள் எல்லாம் இப்படியே விட்டோம்னா வேலைக்கு ஆகாது, நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சு இவரு அவங்க ஊருக்கு பக்கத்துல இருந்த ஒரு சந்தைக்கு போனாரு. அந்த சந்தைக்கு போய் இந்த காக்காய்களுக்கெல்லாம் பிடிக்காத சில விதைகளை இவர் வாங்கிக்கிட்டு வந்தாரு. அதை வாங்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம அதை தன்னோட நிலத்திலையும் தூவி விட்டாரு. இது தெரியாத இந்த காக்காய்கள் எல்லாம் அடுத்த நாள் இவரோட நிலத்துக்கு வந்தம்போது இவர் போட்டிருந்த அந்த புது விதைகளை எல்லாம் சாப்பிட்டுச்சுங்க. அது சாப்பிட்டதும் இந்த காக்காய்கள் எல்லாம் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் இவரோட நிலத்து பக்கமே இதுங்க வரல. இதெல்லாம் கவனிச்ச இந்த விவசாயியோ ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. ஆஹா, நம்மளோட யோசனை ரொம்ப பிரமாதம். நம்ம வாங்கிக்கிட்டு வந்த விதையால இந்த காக்காய்கள் எல்லாம் நம்ம நிலத்து பக்கம் வரதையே நிறுத்திடுச்சுங்களே அப்படின்னு நினைச்சாரு. ஆனா இவரோட இந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நிலைக்கவே இல்லை. இவர் செஞ்சு முடிச்ச அந்த அறுவடைக்கு அப்புறமா இவரோட நிலத்துல எந்த ஒரு பயிரும் ஒழுங்காவே விளையல. இந்த காக்காய்களை எல்லாம் விரட்டுறதுக்காக இவர் போட்டாருல்ல ஒரு விதை, அது வேற எந்த விதைகளையும் வளர விடாம அப்படியே தடுத்துடுச்சு. இதனால இந்த விவசாயியால விவசாயம் பண்ணவே முடியல. அப்பதான் இந்த விவசாயி தான் செஞ்ச தப்ப உணர ஆரம்பிச்சாரு.
அடடா, இந்த காக்காய்கள் எல்லாம் எவ்வளவு சாப்பிட்டிருந்தாலும் நம்ம தானியத்துல கொஞ்சோண்டு தான் சாப்பிட்ருக்கோம். ஆனா அது மேல கோபப்பட்டு அதுங்களை வரவே விடக்கூடாதுன்னு எதையோ வாங்கிட்டு வந்து போட்டோம். ஆனா இப்ப அது நம்ம நிலத்துல வேற எதையுமே வளர விடாம பண்ணிடுச்சே அப்படின்னு தனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நஷ்டத்தை பத்தி ரொம்ப மனசு வருத்தப்பட்டாரு. ஆனா இப்படி தனக்கு காலம் கடந்து வந்த நல்ல புத்தியால யாருக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத இந்த விவசாயி புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாரு. இதுக்குதான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு ஒரு பழமொழியும் உண்டு. அதாவது நம்ம எந்த ஒரு முடிவையும் நம்ம கோபத்துல இருக்கும்போது எடுக்கவே கூடாது. கோபம் படுறதே தப்பு. அப்படி இருக்கும்போது அந்த கோபத்திலிருந்து எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அது நமக்கு தீங்காக தான் முடியும். சரியா? அவ்வளோதான்.